இருக்கும்போது என்ன
இல்ல இல்ல இல்ல,
காமெடியா இருக்குங்க, போங்க நீங்க,
சொல்லுங்க,
திட்டம் கட்டுறதுக்கு ஆள் இல்லை,
காமெடி விடுங்க.
என்ன காமெடியா இருக்கு?
வேற ஒண்ணும் இல்லை.
ஏங்க நீங்க அவர்தாங்க வர சொன்னாரு, அவர்தாங்க வர
என்ன காமெடியா இருக்கு? வந்தாங்களா?
நீங்க யோசனை பண்ணி பாருங்க.
சொன்னாரு,
அப்புறம்
நான் வரவே வேண்டாம்னு சொன்னேங்க. நான்
4 பேர் வருவீங்களா?
ஆமாங்க சார், சேட்டை தான் சார்,
சரியா? உனக்கு சேட்டையே தான், வேற ஒண்ணும்
அவர்தாங்க வர சொன்னாரு.
சேட்டை தான் சார்.
இல்லை.
ஒண்ணும்
ஊரை ஊரை வந்து மிரட்ட நீ எவ்வளவு பெரிய ஆளு?
நான் எதுக்கு சார் மிரட்டணும்?
3 ரவுடியை கூட்டு வந்துக்கிற,
தப்பாவே இருக்கட்டும்.
நான் எதுக்கு சார் மிரட்டணும்?
3 ரவுடியை கூட்டு வந்துக்கிற, நீ தான் கூட்டு வந்த,
நான் எதுக்கு சார் மிரட்டணும்? நான் எதுக்கு மிரட்டணும்?
ஏங்க அவரு தான்
3 ரவுடியை கூட்டு வந்துக்கிறியா?
நான் எதுக்கு மிரட்டணும்?
மிரட்டிட்டு இருக்காரு. சொல்லுங்க.
அடிங்க, 100 கடிங்க.
நான் எதுக்கு மிரட்டணும்?
100க்கு அடிச்சாச்சுங்க.
அடிச்சாச்சுங்களா?
அடிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு.
அடிச்சு நகமா இங்க வர சொல்லுங்க.
ம்.
இல்லை அட்ரஸ் கொடுண்ணா, அட்ரஸ் வாங்கி சொல்லுங்க. 3 ரவுடியை கூட்டு வந்துக்கிற நீ, அப்புறம் உன்னை என்ன சொல்லுவாங்க?
ஆ சொல்லுங்க, நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம், சொல்லுங்க.
ஆமா,
சரியா?
என்ன சொல்றீங்களோ சொல்லுங்க.
நீ ரவுடி பையதாப்பா.
கந்து வட்டி கும்பல் தலைவர் மாதிரி
ஏப்பா
கந்து வட்டி தூக்காங்க ஆளப்பா
பேசிட்டு
ஏரியா ஏரியாவா வந்து சுத்திட்டு யார் எங்க இருக்காங்க நீ ட்ரேஸ் பண்ற வரைக்கும் காவல்துறையா?
இருங்க.
யாரப்பா நீ?
ஆமா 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 ஆமாங்க, ஆமா ஆமா, கரெக்டு தான்.
யாரப்பா நீ? பேங்க் லோன்னா பேங்க்ல உத்தியோகம் பாரு. அடுத்தவன் எங்க போறான், அவன் கன்னியாகுமரி போறானா ராமேஸ்வரம் போனா பாக்குற உன் வேலை கிடையாது.
ம் ம் ஆமா ஆமா, கரெக்டு தாங்க.
லோன் கட்டலன்னா லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டு போங்க.
சரிங்க, அனுப்பிக்கலாங்க, விடுங்க.
தலைவரே, லீகல் நோட்டீஸ் மட்டும் இல்ல, முதல்ல போலீஸ் ஸ்டேஷன் போய் இந்த இடத்துல இவங்க இல்ல அப்படின்னு சொல்லி இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
முதல்ல இங்க
ம்
போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து
வர்றதுக்கே பர்மிஷன் வாங்கணும்.
ஆமா ஆமாங்க.
அவங்க வந்து வெரிஃபை பண்ணுவாங்க அந்த அட்ரஸ்ல. அதுக்கப்புறம் அவங்க லொகேஷன் இவங்க தேடி வரக்கூடாது.
சார் எல்லாம் யூடியூப்ல பார்த்துட்டு சொல்றாங்களா சார்?
இவங்க யாரை அபியூஸ் பண்றாங்க?
கிளம்பலாம் சார்.
ம் ம்.
இவங்கள யூடியூப்ல பாப்பாங்களா இருக்கு, டெய்லி யூடியூப் பார்த்து பாப்பாங்களா?
ஐயோ, ஆமா ஆமா, நீங்க எல்லாம் பாத்துட்டு தான் இருக்கிறீங்க இல்லையா?
பிரதர், நீங்க இருங்க பிரதர்,
டெய்லி யூடியூப்ல பாப்பாங்களா இருக்கு, டெய்லி என்னென்ன பேசுற,
ஹலோ
நீங்க தான் எங்களுக்கு பார்க்கணும்.
என்னென்ன ரூல்ஸ் பேசலான்னு.
ஹலோ,
யாரும் அந்த புக்கை வச்சு படிக்க மாட்டாங்களா இருக்கு?
நீங்க படிச்சுட்டு இருக்கிறீங்க.
சரி சரி சரி.
நான் படிக்காதனால தான் தெரியாத மனுஷன்
நீங்க டிஆர்ஐ எக்ஸாம் தான் வந்த.
ஆமாங்க சார்.
முடிச்சிருக்கேன்.
சார் 4 பேர் வந்திருக்காங்க.
நான் தெரியாத முடிச்சிருக்கேன். நான் யூடியூப்
அண்ணா
வீடு ஊரு
பாப்பேன்ல, நீங்க கேட்கலாம்,
அட்ரஸ் சொல்லுங்க.
மிரட்டுறாங்க.
பேசலாம்.
அக்கா அட்ரஸ் சொல்லிருங்க.
ஐடி கார்டும் இல்ல,
வந்து இவங்க 4 பேர் கூட்டிட்டு போட்டோம், அப்பதான் கரெக்டா இருக்கும்.
ஊரு விட்டு ஊர் வந்து மிரட்டுறாங்க.
சொல்லுங்க சார், அம்மனமா வந்து நிக்கிறாங்க சொல்லுங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க.
என்ன என்ன என்ன
ஐடி
நாசரே
என்ன நிக்கிறீங்க?
எல்லாம் நிக்கிறாங்க, ட்ரெஸ் எல்லாம் நிக்கிறாங்க, எல்லாம் சொல்லுங்க சார்.
அமனமா நிக்கிறீங்களா? ஆமா, நீங்க நிப்பீங்க, நீங்க நிப்பீங்க சார், நிப்பீங்க.
என்ன சார் இல்லைங்க, என்ன சார் இல்லைங்க, சொல்லுங்க சார்.
4 லேடிஸ் இருக்கிற இடத்துல எப்படி பேசிட்டு இருக்கிறீங்க?
என்ன சார் இது சொல்லுங்க பாருங்க, எல்லாமே சொல்லுவீங்க சார்,
பேங்க் மேனேஜர் மாதிரியே பேசிட்டு
அண்ணா
எல்லாமே சொல்லுங்க சார்,
இருக்கிறீங்க.
ரவுடி கிட்ட என்னங்க பேச சொல்லுங்க.
ஆமா ஆமா, இது எந்த ஊருமா?
எல்லாமே சொல்லுங்க சார்.
ராமச்சந்திரபுரம், அணிக்கடவு ராமச்சந்திரபுரம், அணிக்கடவு ராமச்சந்திரபுரம், அணிக்கடவு.
கனிக்கடவா? அணிக்கடவு சார், அணிக்கடவு ராமச்சந்திரன். ஆமாங்க.
10 நிமிஷம் பேசி முடியிற பிரச்சனைங்க. நீங்க தாங்க போட்டு இழுத்துட்டு கிடக்குறீங்க, நீங்க தான் இது
பிரதர், நீங்க பண்ண தப்பு பிரதர்.
நாசரே
பண்ணிட்டீங்க.
4 பேர் வந்துட்டே கூடாது.
நாசரே, அமைதியா நாசரே, அமைதியா அமைதியா
ஒரு ஆள் வந்து கேட்டு போயிருக்கணும், அவ்வளவுதான். அது உங்க ஏரியா கிடையாது, பர்மிஷன் கிடையாது, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கிடையாது, ஐடி கிடையாது, எதுவுமே இல்ல.
சரிங்க சார், ரெண்டு பேர்த்தையுமே
பூரா திருட்டு பையன் மாதிரியே வந்திருக்கீங்க.
சரிங்க சார், நம்ம ரெண்டு பேர்த்தையுமே கிடையாது. சரிங்களா?
என்ன கிடையாது? என்ன கிடையாது?
என்ன என்ன வேணும் உங்களுக்கு?
என்ன கிடையாது? என்ன கிடையாதுங்க?
என்ன வேணும்? அட்ரஸ் வேணுமா?
என்ன கிடையாது?
நாசரே, அமைதியா இரு நாசரே.
லொகேஷன் வேணுமா? வீட்டு அட்ரஸ் வேணுமா? எல்லாம் நான் தரேன்.
அவங்க பேசுற நாசரே, ரொம்ப நாசரே.
ஹலோ, என் பேர் ரகுங்க.
அப்புறம் அங்க போய் ஏங்க அங்க போய் லீகலா பார்த்துக்கணும்னு சொல்லிடுங்க.
ஏங்க இருங்க ஒரு நிமிஷம், காவல்துறை வந்துட்டு இருக்குங்க.
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
வந்தோன்னா அவங்க கிட்ட பேசிட்டு உங்க போகட்டும்.
அம்மா இங்க பாருங்க, 4 மணி நேரம் அந்த வீட்டுல உட்காந்துட்டு இருக்காங்க 4 ரவுடிங்க. இப்படித்தான் சொல்றீங்க.
இவங்க யாரு முதல்ல?
நீங்க யாருங்கம்மா?
அத்தை அத்தை அத்தை.
நீங்க என்ன நடந்துச்சோ நீங்க அதுதான் சொல்லணும்.
இங்க கேளுங்கம்மா, இங்க உட்காந்துட்டு இருந்தாங்கல்ல, உண்மையை சொல்லுங்க.
இந்த மகளிர் குழு இந்த கடன்னால பாதிக்கப்பட்டுருவாங்க, ஐமார்க் போட்டுருவாங்க அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. புரியுதுங்களா? அப்படிலாம் உங்களை த்ரெட்டன் பண்ண முடியாது. இந்த பிரச்சனை வேற, அந்த பிரச்சனை வேற. சரிங்களா? இங்க என்ன நடந்துச்சோ அதை மட்டும் தான் நீங்க சொல்லணும்.
நீங்க உண்மையை சொல்லுங்க.
நாங்க வந்தா நாங்க சண்டை போட்டோம்.
நாளைக்கு இந்த ரவுடிங்க போய் எங்கேயும் மிரட்டக்கூடாது, புரியுதுங்களா?
சரிங்களா?
ரவுடித்தனம் பண்ணி தெரியுது.
நாங்க என்ன கேட்கறோம்னா, வீட்டுக்கு கலெக்ஷன் பண்ண வரவங்க பணம் கொடுத்ததுக்கு அப்புறம் வந்துட்டு போகணும்.
கேட்டா பேண்ட் ஷர்ட் இன் பண்ணி வேற போட்டுக்கிறது படிக்கிறன்ற பேர்ல.
4 பேர் வந்து கூப்பிட்டு வச்சுட்டு இருந்தா
பூரா ரவுடி பயலுங்க. ஒரு ஏரியா ஒரு கிராமம் ஓடுறது இல்ல, ஊரு பூரா குழு கொடுக்குறான் குழு கொடுக்குறான்னு ஊரை பூராத்தையும் கெட்டு நாசம் பண்ணி வச்சுக்கிறானுங்க.
எல்லாம் சொல்லிங்கம்மா. ஒருத்தர் வந்து பேசிட்டு போறது வேற, 4 பேர் வந்து உட்கார்ந்து
வந்தா பணம் கட்டலினா வந்து மிரட்டுறது, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து ஐ மார்க் போடுறது, என்ன இதெல்லாம் பொம்பளை புள்ளத்தனமா இல்ல?
இப்போ பணம் சட்டம் என்ன தெரியுங்களாங்கம்மா, உங்களால வாங்கின பணத்தை கொடுக்க முடியல அப்படின்னா நீங்க ஒரு அக்னாலஜ்மெண்ட் லெட்டர் அனுப்புனீங்க அப்படின்னா அவங்களோட லாயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 45 நாள் டைம் கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? லீகல் டீமே வந்து 45 நாள் டைம் கொடுக்குறாங்க. இந்த விஷயத்தை மறைச்சுதான் உங்களை மிரட்டி த்ரெட்டன் பண்ணி பணத்தை வாங்குறாங்க.
முதல்ல ஊருக்குள்ள வரவங்ககிட்ட ஐடி கார்டு கேளுங்க, எதுக்கு வந்திருக்க?
எல்லா லோனுக்கும் இதுதான் விஷயம்.
5 நிமிஷத்துக்கு மேல இந்த இடத்துல உட்காரக்கூடாது.
புரியுதுங்களா?
இவங்க எதுக்கு வந்து இவ்வளவு நேரம் உட்காந்துருக்கானுங்க?
நான் என்ன கேக்குறேன்னா, அவங்க லோன் வாங்கின இடம் அட்ரஸ் இருக்கு.
இங்க பாருங்க, வாடா ஓடாம பேசாதீங்க.
ஐடி கார்டுலாம் அப்படிதான் பேசுவேன். ஐடி கார்டுலாம் அப்படிதான் பேசுவேன்.
வாடா ஓடாம பேச, திருப்பி பேச ரொம்ப நேரம் ஆகாது.
ஐடி பேசுப்பா, பேசு தம்பி, பேசு, நீ பேசு, நீ பேசு தம்பி.
திருப்பி பேச ரொம்ப நேரம் ஆகாது. மரியாதைக்கே பேசு, மரியாதைக்கு பேசுவாங்க. சரியா?
நீ ஐடி கார்டு வச்சிருக்கியா?
வாடா ஓடம் பேசக்கூடாது, வாடா ஓடம் பேசக்கூடாது.
யாரப்பா நீ? யாரப்பா நீ?
சரியா?
அதை காமிப்பா, ஐடி கார்டு காமிப்பா. நீ பேசுப்பா, ஐடி கார்டு காமிப்பா, ஐடி கார்டு காமிப்பா.
ஐடி கார்டு வந்துச்சுன்னா வாடா போடம் பேசுவீங்களா நீங்க? இல்ல வாடா போடம் பேசுவீங்களா?
அப்படித்தாம்மா பேசுவேன். ஐடி கார்டுனா அப்படிதான் பேசுவேன்பா.
நீ போய் சார்
ஐடி கார்டுனா அப்படிதான் பேசுவேன்.
சரி, யார் வீட்டுல வந்து உட்காந்தா யாரா இருந்தாலும்
கேக்குறேன்.
நீ பண்ணப்பா, நீ
அப்படிதாங்க பேசுவாங்க. ஆமாங்க,
வாடா போடம் பேசுவீங்களா?
பண்ணு, ரெக்கார்டு
யார் வீட்டுல வேணாலும் உட்காந்தா அப்படிதாங்க பேசுவாங்க.
ஓ சரி சரிங்க.
பண்ணா பண்ணு.
எங்க வீட்டுல வந்து உட்காந்தா நான் பேசத்தானே செய்வேன்.
ஒரு இல்ல ஒரு
யாருன்னே தெரியாது.
அது அவங்கள பேசுறீங்க.
இளவ இல்லாம வந்திருக்க, அவ்வளவுதான்.
நீங்க எதுக்கு வாடா போடம் பேசுறீங்க?
நான் எங்க பேசுனேன்? நான் பேசுனா நான் உங்களை பேசவே இல்லையா?
நீங்க எதுக்கு வாடா போடம் பேசணும்? இல்ல எதுக்கு அவர் பேசுறாரு? அப்புறம் பின்ன என்ன பேசினாரு?
அவர் பேசினாரா?
அப்புறம் வாடா போடம் என்ன பேசுறாரு?
என்னன்னு பேசினாரு?
எப்ப உன்னையும் பேசுறப்பா, நான் பொதுவா
எப்ப பேசினாரு?
புரியல.
பேசுவேன், பொதுவா பேசுவேன்.
எதுக்கு பொதுவா பேசுறீங்க? பொதுவா பேசுறது இல்லைங்க.
4 ரவுடி வந்தாங்க, நீ யாருன்னு முடிவு பண்ணிக்கோ.
இல்ல எதுக்கு பொதுவா பேசுறீங்க?
4 ரவுடிங்க, 4 ரவுடி,
4 ரவுடி,
சார் டைவர்ட் பண்ண வேண்டாம், இருக்கிறத பேசுங்க.
4 ரவுடி,
2 மாதம் நான் லெட்டர் அனுப்பி விட்றேங்க.
4 ரவுடி வந்திருக்காங்கப்பா. ஐடி கார்டுலாம் வந்தா ரவுடி தான்,
இல்லைங்க, போலீஸ் வந்து அப்புறம் அங்க போய்
சரி சரிங்க.
சரிங்களா?
லீகலா இது பண்ணி
4 பேர் ஐடி கார்டுலாம் வந்தா ரவுடி தான்.
4 பேர் ஐடி கார்டு இல்லாம 4 மணி நேரம் ஒரு வீட்டு முன்னாடி நின்னுட்டு இருக்கிறாங்க.
ஒரு இடத்துல வந்து உட்காந்து என்னமா சொல்லுவேன்?
சொல்லுங்க, நான் ஒண்ணு கேக்குறேன், ஆம்பளை இல்லாத வீட்டுல ஒரு 4 பேர் வந்து உட்கார்ந்து இருக்காங்க.
நான் யாரு உனக்கு தெரியுமாம்மா? நான் வந்து உங்க வீட்டுல உட்காந்தா நீ என்ன சொல்லுவம்மா?
உங்களுக்கு தேவை அசிங்கமா இல்ல?
பணத்தை விடுமா, யாரும் கேட்பீங்க கேட்க மாட்டீங்க. ஏன் கேட்கல இவங்கெல்லாம்?
கேட்கணும்.
பேண்ட் ஷர்ட் போட்டு வந்தா அவன் நல்லவனா? ஐடி கார்டு இருக்கா? ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இருக்கா? யார் அவன் கேளுங்க. நீங்க கேட்காதனாலதான் எல்லாருக்கும் பதில் நாங்க கேட்க வேண்டியதா இருக்கு.
இல்ல, நாங்க என்ன கேக்குறோம்னா, ஒரு கலெக்ஷன் வர்றாங்க, ரூல் என்னன்னா, இப்ப நீங்க கடன்காரங்க அப்படின்னா உங்களை கூப்பிட்டு தனியா இருக்க கூப்பிட்டு கடன் கேட்கணும்.
ரூல்ஸே தெரியாது. இங்க பாருங்க, இதுக்கெல்லாம் பரீட்சை எழுதணும்.
போவாங்க,
பரீட்சை எழுதணும்.
கடன் கேட்கணும்.
சரியா?
போறவங்க தான் நீங்க தாங்க நிக்க வச்சிருக்கணும்.
போமா நீங்க போமா.
நீங்க ஏங்க பேசுறது?
அதான் நானே கேட்கிறேன், நான் உங்ககிட்ட கேட்கிறேங்க.
நாங்க அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கிறோமே.
அவங்க இங்க இருப்பாங்க, அந்த ஊருக்காரங்க.
ஆ சரிங்க சரிம்மா சரி.
நீ போறதுக்கு நீ யாருப்பா சொல்றது?
அந்த அம்மா சந்துக்குள்ள போட்டு போ இருக்குது.
ஹலோ பாப்பா, நான் உன்னை கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு நீ போனை வச்சிரு, சரியா?
ஊருக்குள்ள யார் வந்தாலும் இந்த மாதிரி உட்கார விடாதுமா, புரியுதுங்களா? வீட்டுக்குள்ள பூந்து ஜாமான் எடுத்துட்டு போயிருவாங்க, சரியா?
திருடிட்டு போயிடுவாங்க. அண்டா குண்டா சட்டி கிட்டி எல்லாம் எடுத்து போயிடுவாங்க.
சரியா? காசு வாங்குறேன்னு சொல்லிட்டு பொம்பளை பையன் பொம்பளை புள்ள கை பிடிச்சி இழுத்த கதையெல்லாம் இருக்கு, நிறைய இருக்கு.
கலெக்ஷன் டிவி
நிறைய பக்கம் நடந்திருக்கு, நிறைய பேர் சூசைட் பண்ணிருக்காங்க.
ஆமா,
பண்ணிருக்காங்க.
அக்கா ஒண்ணும் இல்லைங்கக்கா,
நீங்க வாங்க, பேண்ட் சட்டை போட்டிருக்காங்க டீசெண்டா நினைச்சுக்காதீங்க, பூரா ரவுடி பயலுங்க.
இப்ப இடையில கூட இங்க ஒருத்தர் சூசைட் பண்ணி இறந்துருந்தீங்களா? இதுதான் பிரச்சனை, புரியுதுங்களா? இதுதான் பிரச்சனை.
எப்படிமா இருந்தாரு? எப்படி இருந்தாரு?
ஆன்லைன் லோனு பணம் கட்ட முடியல, வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவமானப்படுத்திருக்காங்க, நானும் செத்துட்டான்.
இப்ப 4 பேர் வந்து ஒருத்தர்கிட்ட கேக்குறாங்க, அவமானம் இல்லையா?
சரிங்களா?
யார் அவங்களுக்கு தெரியாதா? படிச்ச பசங்களுக்கு தெரியாதா? படிச்ச பசங்களுக்கு தெரியுமா தெரியாதாமா?
நாங்க தின்னால ஏமாந்துட்டு
படிச்சன்றதுனால தெரியாதா? பேண்ட் சட்டை போட்டிருக்காப்லையே தெரியாதா? டீசெண்டா கேட்க தெரியாதா? 4 மணி நேரம் ஒரு வீட்டுல உட்காந்து கேட்பீங்களாக்கும்?
ஏங்க ஒரு வந்து கட்டுற போகணுமல்ல.
போற ஆளை கூப்பிட்டு வர வச்சது அவர் தானம்மா.
என்னங்க டீ கடையில இருக்கிறேன்னு சொன்னீங்க, எங்கிட்ட என்ன சொன்னீங்க?
போறாச்சு 10 கிலோமீட்டர்.
ஆமா, இவங்க இடம்
எங்க போனீங்க? என்ன சொன்னீங்க எங்கிட்ட?
கரெக்டு தான், கரெக்டு தான்,
வேற.
எங்கிட்ட என்ன சொன்னீங்க?
கரெக்டு தான்,
நான் என்ன கேட்கறேன்னா, மாமியார் வீட்டுல வந்து கேட்கலாமா?
டீ கடையில உட்காந்துக்கிறேங்க.
கரெக்டு தாங்க, கரெக்டு தான்,
சொல்லுங்க. அப்ப இதை அவமானப்படுத்துறது தானே?
இல்லை.
கரெக்டு தான்.
இங்க எதுக்கு வரணும்?
கட் பண்ணிட்டு.
சேனலை லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.